வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஜேஎம் தொலைக்காட்சியின் இன்றைய நிகழ்வுகள். நம்மை சுற்றி நடக்கும் அன்றாட நிகழ்வுகளை பிரத்யேகமான காட்சி தொகுப்புடன் காணவிருக்கிறோம். வாருங்கள் நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் கோவிலில் தைத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதத்தில் பூபதி திருநாள் உற்சவ தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பூபதி திருநாள் உற்சவமானது கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அது முதல் நம்பெருமாள் ஒவ்வொரு நாளும் திருச்சி விகை, ஹம்ச, யாழி, ஹனுமந்த் யானை வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். சிறப்பாக நான்காம் திருநாள் அன்று காசிக்கு சென்று வந்த புண்ணியம் கிட்டும் என்ற பக்தர்களால் நம்பப்படும் கருட வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தருளினார். ஒன்பதாம் திருநாளான இன்று அதிகாலை 3 மணிக்கு உபநாச்சியார்களுடன் புறப்பட்ட நம்பெருமாள் அதிகாலை 4 மணிக்கு தைத்தேர் மண்டபத்தை வந்தடைந்தார். அங்கு மகர லக்கணத்தில் உபயநாச்சியாருடன் நம்பெருமாள் தைத்தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா கோஷத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தைத்தேரில் எழுந்தருளிய நம்பெருமாள் 4 உத்தர வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்து அருளினார். பூபதி திருநாள் தேரோட்டத்தில் மட்டுமே நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சியில் அனைத்து இடங்களிலும் விரைவில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படும் என தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு வெல்லமண்டி நடராஜன் தெரிவித்துள்ளார். அண்ணா விளையாட்டரங்கில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், திருச்சி மாவட்டத்தில் 1086 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதில் 600 கேமராக்கள் பொருத்தப்பட்டு மீதி கேமராக்கள் விரைவில் பொருத்தப்படும். இதனால் திருச்சியை குற்றமில்லாத மாநகரமாக உருவாக்க முடியும். அண்ணா விளையாட்டரங்கம், ரேஸ்கோர்ஸ் சாலை மற்றும் அதை சுற்றியுள்ள சாலைகளில் 32 கண்காணிப்பு கேமராக்கள் 10 லட்சத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. இதற்காக ஜமால் முகமது கல்லூரி நிர்வாகத்தின் செயலாளர் AK. Khaja Najmuddin 10 லட்சம் வழங்கியுள்ளார். இந்த கேமராக்கள் மூலம் TVS tollgate முதல் ஜமால் முகமது கல்லூரி சாலை, காவல்துறை அணி வகுப்பு மைதான சாலை, அண்ணா விளையாட்டரங்கம், ரேஸ்கோர்ஸ் சாலை மற்றும் அதனை சுற்றியுள்ள சாலைகளில் கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கூறினார். இதனையடுத்து ஜமால் முகமது கல்லூரி, ஜோசப் கண் மருத்துவமனை அருகே தலா 9 லட்சத்தில் அமைக்கப்பட்டுள்ள குளிர்சாதன வசதியுடன் கூடிய பயணியர் நிழற்குடையை அமைச்சர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் எஸ். வளர்மதி, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜாமணி, திருச்சி மாநிலங்களவை உறுப்பினர் ரத்னவேல், மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ், துணை ஆணையர்கள் மயில் வாகனன், NS Nisha, மாநகராட்சி ஆணையர் திரு என் ரவிச்சந்திரன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் புண்ணியமூர்த்தி, ஜோசப் கண் மருத்துவமனை உதவி இயக்குநர் அகிலன் அருண்குமார் மற்றும் பலர் பங்கேற்றனர். மாஸ்டர் கல்வி குழுமம் மற்றும் அல்ட்ராசெக் சிமெண்ட்ஸ் இணைந்து 2019ஆம் ஆண்டிற்கான மாபெரும் கட்டிட கண்காட்சி திருச்சியில் நடைபெற்றது.
மாவட்ட கல்விக் குழுமம் மற்றும் அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸ் இணைந்து நடத்தும் 2019ஆம் ஆண்டிற்கான மாபெரும் கட்டுமான கண்காட்சி நீங்களும் கட்டலாம் ஒரு தரமான வீடு என்ற தலைப்பில் சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள ரவி மினி ஹாலில் நடைபெற்றது. இந்த கண்காட்சி முனைவர் சி. நடராஜன் பேராசிரியர், தேசிய தொழில்நுட்ப கல்லூரி அவர்களின் தலைமையிலும், மேலும் கல்லூரியின் இயக்குனர், முதல்வர் மற்றும் துறையின் தலைவர்கள் மூலமாகவும் அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸின் முக்கிய பொறுப்புதாரிகள் மூலமாகவும் தொடங்கப்பட்டு வைக்கப்பட்டது. கட்டுமான துறையில் உள்ள பல்வேறு துறைகளான சிமெண்ட், செங்கல், நீர் சுத்திகரிப்பு, எம்சான், பீசான் போன்றவை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே தொடங்கப்பட்டுள்ளது. அவர்கள் மேலும் புதுவகை தொழில்நுட்ப பராமரிப்பு கட்டிடம், நிலநடுக்கம் தடுப்பு கட்டிடம் ஆகியவற்றை மீது கவனம் செலுத்தினர். மேலும் இயற்கை பேரிடர்கள் மீதும் கவனம் செலுத்தியுள்ளனர். கூடுதலாக அனைத்து வகை துறைகளிலும் அதற்குரிய பரிசோதனைகளும் செய்து தரப்பட்டது. அங்கு வந்திருந்த 1000க்கும் மேற்பட்ட மக்களிடம் பெறப்பட்ட கருத்துக்களை பொறுத்து அமைந்திருந்த 40 ஸ்டால்களில் 5 ஸ்டால்கள் சிறந்த ஸ்டாலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலிருந்த மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தனர். அந்த விழாவில் அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸின் முக்கிய பொறுப்புதாரிகள் மற்றும் அங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த பொறியாளர் திரு முரளிக்குமார் அவர்கள் மாணவர்களை சிறந்த முறையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர் என்று பாராட்டி பரிசளித்தார். தமிழகத்தில் பிப்ரவரி 3ஆம் தேதி போலியோ சொட்டு மருத்துவ முகாம் நடைபெறவுள்ளதாக சுகாதாரத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். போலியோ சொட்டு மருந்து நாள் ஜனவரி 19ஆம் தேதி மற்றும் பிப்ரவரி 23ஆம் தேதி ஊனமில்லா வாழ்க்கைக்கான இரு துளிகள் முடிந்தவரை பகிருங்கள், இனி தமிழனுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்ற பதிவு கடந்த 2 நாட்களாக சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. போலியோ சொட்டு மருந்து விநியோகம் மூலம் அனைத்து தரப்பின் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் பலர் ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் அந்த பதிவை பகிர்ந்துள்ளனர். பலர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்தும் நண்பர்களுக்கு அனுப்பியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனால் சில பெற்றோர் காலையில் குழந்தைகளுடன் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு விரைந்தனர். மற்றவர்கள் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் இடம் தொடர்பாக நண்பர்கள், உறவினர்கள் விசாரித்தனர். ஆனால் போலியோ சொட்டு மருத்துவ முகாம் நடைபெறவில்லை என்று தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டபோது பிப்ரவரி 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போலியோ சொட்டு மருத்துவ முகாம் நடத்தி 70 லட்சம் குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறினார். இது தொடர்பாக சுகாதாரத்துறை ராதாகிருஷ்ணனை தொடர்பு கொண்டபோது அவர் கூறுகையில், போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்துவதாக இருந்தால் அனைத்து குழந்தைகளுக்கும் சொட்டு மருந்து வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அது தொடர்பாக முன்கூட்டியே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது வழக்கம். அதேபோல் சுகாதாரத்துறையினர் மட்டுமல்லாது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஊழியர்கள் இணைந்து பணியாற்றி வருவது வழக்கம். அவ்வாறான பணிகள் எதுவும் திட்டமிடப்படவில்லை என்று கூறினார். இதனால் குறிப்பிட்ட பதிவு புரளி என தெரியவந்துள்ளது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள 7,75,000 குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டுள்ளதாக திருச்சி மாவட்ட மக்கள் மற்றும் செய்தி தொடர்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
திருச்சி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 2 அடி கரும்பு துண்டு, 20 கிராம் முந்திரி, 20 கிராம் திராட்சை, 5 கிராம் ஏலக்காய் ஆகியவற்றுடன் 1000 ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. திருச்சி மாவட்டத்தில் கிழக்கு வட்டத்தில் 1,09,000 குடும்ப அட்டைதாரர்கள், மேற்கு வட்டத்தில் 83,813 குடும்ப அட்டைதாரர்கள், ஸ்ரீரங்கம் வட்டத்தில் 91,206 குடும்ப அட்டைதாரர்கள், லால்குடி வட்டத்தில் 78,701 குடும்ப அட்டைதாரர்கள், மணச்சநல்லூர் வட்டத்தில் 57,432 குடும்ப அட்டைதாரர்கள், மருங்காபுரி வட்டத்தில் 35,054 குடும்ப அட்டைதாரர்கள், முசிறி வட்டத்தில் 67,804 குடும்ப அட்டைதாரர்கள், திருவெறும்பூர் வட்டத்தில் 62,574 குடும்ப அட்டைதாரர்கள், தொட்டியம் வட்டத்தில் 41,455 குடும்ப அட்டைதாரர்கள், துறையூர் வட்டத்தில் 82,009 குடும்ப அட்டைதாரர்கள் என மொத்தம் 7,75,701 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 87.39 கோடி மதிப்பீட்டில் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது 6,19,680 சேலைகளும் 6,17,344 வேட்டிகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. தமிழக அரசு திருச்சி மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்த அனைத்து வகை பொங்கல் பரிசுகளும் தகுதியான அனைவருக்கும் விடுபடாமல் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு திருச்சி மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்த அனைத்து வகை பொங்கல் பரிசுகளும் தகுதியான அனைவருக்கும் விடுபடாமல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி ஐடெஸ்னி பேட்மிண்டன் அசோசியேஷன் சார்பாக சிறுவர்களுக்கான பேட்மிண்டன் போட்டி நடைபெற்றது. திருச்சி ஐடெஸ்னி பேட்மிண்டன் அசோசியேஷன் மற்றும் Rotary Club of Tiruchirappalli Metropolitan சார்பாக சிறுவர்களுக்கான பேட்மிண்டன் போட்டியானது திருச்சி மன்னார்புரத்தில் நடைபெறவுள்ளது. இதில் under 9, under 11, under 13, under 15, under 17 ஆகிய பிரிவுகளில் ஒற்றையர் மற்றும் இரட்டையர் அணிகளுக்கான போட்டிகள் நடைபெற்றது. இதில் 400க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஐடென்சி பேட்மிண்டன் அசோசியேஷன் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
திருச்சியில் ஐடெஸ்னி பேட்மிண்டன் அசோசியேஷன் எங்கள் கிளப்பில் நாங்கள் சிறுவர் சிறுமியருக்கு under 9, under 11, under 13, under 15, under 17 கேட்டகரிக்கு பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்கும் டோர்னமெண்ட், பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 400 மெம்பர்ஸ்க்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸோடு வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. 19th and 20th 20ஆம் இன்னைக்கு ஈவினிங் வந்து 6 மணிக்கு மேலே பரிசளிப்பு விழா இருக்குது. இதில் நிறைய குழந்தைகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. 9 வயசு, 6 வயசு இந்த குழந்தைங்க எல்லாமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பசங்க வந்து நல்லா விளாண்டு அவங்களோட திறமையை மென்மேலும் ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் இன்னும் ஒரு எவ்ரி 6 மந்த் வந்து ஒரு டோர்னமெண்ட் பண்ணலான் இருக்கோம். ஸோ இது வந்து திருச்சியில் உள்ள எல்லா குழந்தைங்களும் இந்த டோர்னமெண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க திறமையை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும். அவங்க எந்த அளவுக்கு விளாண்டுட்டு இருக்காங்கங்கிறது இந்த ஒரு மேட்ச் வச்சோம்னா அந்த மேட்ச்சில் அவங்களுக்கு அது தெரிய வரும். ஸோ எல்லா குழந்தைங்களும் நல்லா விளையாடுறதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
எவ்வளோ பேர்
உங்கள் நேம்?
400 பேருக்கு மேலே கலந்துகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவங்க பேரண்ட்ஸோடு சேர்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 600-700 பேருக்கு மேலே வர்றாங்க. திருச்சியில் உள்ள எல்லா கோச்சஸும் ஸ்டூடெண்ட்ஸ் அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 ஸ்கூலுக்கு இன்விடேஷன் கொடுத்துருந்தோம். அதுலேருந்து எல்லா ஸ்கூல்லேருந்தும் பசங்க வந்திருக்காங்க.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் சிவசங்கர நாராயணன், ஐடஸ்னி பேட்மிண்டன் அசோசியேஷனை மேனேஜிங் பார்ட்னர்.
கோவா தலைநகரில் சர்வதேச அளவிலான நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் திருச்சி மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி கோவா தலைநகரில் இந்த மாதம் 17, 18, 19 மற்றும் 20 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இந்த சர்வதேச போட்டியில் கலந்து கொள்ள திருச்சியை சேர்ந்த காவலர் அரவிந்த் அவர்கள் தலைமையில் கடந்த ஒரு மாதமாக 150க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அதிலிருந்து மாணவர்கள் பிரிவிற்காக 5 மாணவர்கள், மாணவிகள் பிரிவிற்காக 3 மாணவிகளையும் கடுமையாக பயிற்சியில் தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள். இதில் ஆண்கள் பிரிவில் மௌலின், காமேஸ்வரன், ஜீவா, ஹரீஸ்வரன் மற்றும் ஸ்ரீ, மேலும் பெண்கள் பிரிவில் ஷாலினி, MP Sugitha மற்றும் நவசக்தி கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் கடந்த 15 நாட்களாக தீவிர பயிற்சி மேற்கொண்டனர். அதன் பலனாக கோவாவில் நடைபெற்ற சர்வதேச சிலம்ப போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களும் தனித்திறமை மற்றும் போட்டிகளில் தங்கம் வென்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. சர்வதேச போட்டிகளில் களம் இறங்கிய மாணவர்கள் தேசிய இளைஞர் தினத்தன்று சுழற்சி முறையில் 6 மணி நேரம் சிலம்பம் சுற்றி புதிய உலக சாதனை படைத்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல் திருச்சி காவலர் அரவிந்த் அவர்கள் பல மாணவர்களை உருவாக்கி இதுவரையில் 9 உலக சாதனை படைத்துள்ளார். விரைவில் அடுத்த உலக சாதனை செய்வதற்கான முயற்சியில் மாணவர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இதற்கு பெரிதும் தங்களது பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஊக்குவித்து வருகின்றனர். இதனால் காவல்துறை உயர் அதிகாரிகள் அரவிந்தை பாராட்டி ஊக்கப்படுத்தியும் வருகின்றனர். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் ஞாயிற்றுக்கிழமை மூடுபனி காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் ஞாயிற்றுக்கிழமை மூடுபனி காணப்படும். இது தவிர தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 20ஆம் தேதி முதல் புதன்கிழமை ஜனவரி 23ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும். நீலகிரி மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் ஞாயிற்றுக்கிழமை இரவு உறைபனி காணப்படும். சென்னையில் வானம் தெளிவாக இருக்கும். அதிகாலை வேளையில் மூடுபனி காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மைய அதிகாரி தெரிவித்துள்ளார். நேயர்களே, இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் ஜேஎம் தொலைக்காட்சியின் இன்றைய நிகழ்வுகள். நிகழ்வுகளை மாலை 6:30க்கும் இரவு 10:30க்கும் இதன் மறு ஒளிபரப்பு மறுநாள் காலை 7:30க்கும் காண தவறாதீர்கள். மற்றொரு முக்கிய நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷாம். நன்றி, வணக்கம்.